தமிழ் வாசக நண்பர்களே, தோழர்களே, இன்னைக்கு நம்ம காணொலியில் பார்க்க போகிற ஒரு நூல் ஒரு முக்கியமான நூல். இதுக்கு வந்து ஒரு மூணு காரணத்தினால இதை முக்கியமான நூல்னு சொல்லலாம். முதல் காரணம் என்னன்னா, உலகத்திலேயே எழுதப்பட்ட எல்லா உலக இலக்கியங்களில் முதல் முதல்ல சோசியலிச யதார்த்தவாத இலக்கியம் அப்படிங்கிற பெருமை வந்து இந்த நூலுக்கு சேரும். அதே மாதிரி எழுதப்பட்ட த அந்த மொழியிலிருந்து பல மொழிகளில் மொழிபெயர்க்க மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ரீச் ஆன ஒரு புக்கு அப்படின்ற கூட இதை சொல்லலாம். குறிப்பாக நம்ம தமிழ் வாசகர்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயமான இந்த நூல். நிறையா யூடியூப் சேனலில் இந்த நூலோட விமர்சனம் ஏற்கனவே செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி தமிழ் வாசகர்களுக்கு வந்து இன்னும் தேடி படித்து புத்தக கண்காட்சிகளில் அதிகமாக விற்கிற ஒரு நூல் கூட. அது என்ன நூல்னு பார்த்தீங்கன்னா, மாக்சிம் கார்கி எழுதின தாய். இந்த நூலை பற்றி நீங்கள் நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை படிச்சிருப்பீங்க. நான் இந்த விமர்சனத்தில் குறிப்பாக இன்னைக்கு வந்து அந்த கதை கருவுக்குள்ள ரொம்ப போக விரும்பலை. ஏன்னா நிறையா யூடியூப் சேனலில் வந்து ஏற்கனவே இதோட கான்டென்ட்டை வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காங்க நிறைய பேர், நிறைய நண்பர்களும் தோழர்களும் அவங்கவுங்க யூடியூப்பில். ஸோ அதனால் நான் இந்த மெயினாக இன்னைக்கு நான் என்ன பேசணும்னு நினச்சேன்னா, இந்த நூல் உருவான பேக்ரவுண்ட், இதை எழுதின மாக்சிம் கார்கியை பற்றியும், எது அவரை வந்து இதை எழுத தூண்டுச்சுன்ற அந்த வரலாற்று பின்னணி என்னன்றதையும் தான் குறிப்பாக நான் இன்னைக்கு பேசணும்னு நான் நினச்சேன். இந்த நூல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருஷத்தில் மா மாக்சிம் கார்கி வந்து எழுதியிருக்காரு. அவர் நிறைய நாவல்கள், அப்புறம் வந்து நாடகங்கள், அதாவது பிளேஸ், இதெல்லாம் நிறைய எழுதியிருந்தாலும் இதை வந்து இந்த நூலை வந்து அவரோட மேக்னம் ஆப்பர்ஸ்ன்னு சொல்லலாம். இதை வந்து ருஷ்ய மொழியில எழுதப்பட்ட ஒரு நூல். ஆங்கிலத்திலையும் நிறைய பேர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் குறிப்பாக தமிழ் வாசகர்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயமான இந்த நூல் வந்து நமக்கு கிடைக்கிறது கிடைச்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாவது வருஷம் சோவியத் யூனியனில் இருக்கிற ப்ராக்ரஸ் பப்ளிகேஷன்ஸ்ன்ற பப்ளிகேஷன்ஸ் மூலமாக தொமுசி அவர்கள் தமிழாக்கம் செஞ்சு முதல் முதல்ல வெளியிடப்பட்டது. வெளியிடப்பட்ட கொஞ்ச நாள்லேயே வந்து இது ரொம்ப பிரபலமாகி தமிழகத்தில் நிறைய பேர் படிக்க படித்த ஒரு நூல். படித்து இந்த இந்த மாக்சிம் கார்கியை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்ட அந்த நூல். ரெண்டாவது வந்து எடிஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ராதுகா பப்ளிகேஷன்ஸ், அதுவும் சோவியத் யூனியன் தான். ராதுகா பப்ளிகேஷன்ஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியிட்ட இந்த நூல் வந்து ஆஹ், அதுதான் கடைசியாக சோவியத் யூனியன் வெளியிட்டதுன்னு நினைக்கிறேன். அது அது சோவியத் யூனியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண் தொண்ணூற்றி ஒன்றில் கலைக்கப்பட்ட பிறகு வந்து ஆம், ரொம்ப நாளைக்கு வந்து இந்த பிரிண்ட் அவைல புக்ஸ் தீர்ந்து போனதுக்கப்புறம் பிரிண்ட் அவைலபிலிட்டி இல்லை. பட் திருப்பி நம்மளுக்கு இதை கொண்டு வந்து சேர்த்த பெருமை வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்க்கு தான் சேரும். ஸோ நான் வச்சிருக்கிற இந்த எடிஷன் வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸோட பப்ளிகேஷன்ஸ். ஸோ இந்த இந்த நூல் பற்றி ஏன் பேசணும், அஹ், முக்கியமான இந்த நூல் பற்றி எதுக்காண்டி நம்ம எல்லாரும் பேசணும் அப்படின்னா, ஆம், இதோ எப்படி வரலாறு வந்து it repeats it self, அதாவது திரும்பி திரும்பி அதே மாதிரியான விஷயங்கள் தான் நடக்குதுன்றது நடக்குதுன்றது ஒரு அஹ், உண்மை. ஸோ இந்த இந்த ஒரு பர்டிகுலர் புக் வந்து ஏன் மு- ரொம்ப முக்கியம்னா, அதாவது அஹ், பாட்டாளி வர்க்கம், ஆம், கீழே, அதாவது சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் இருக்கிறவங்களும் அஹ், ரொம்ப கீழே இருக்கிறவங்களுக்காக அஹ், குரல் கொடுக்கப்பட்ட ஒரு நூல் அப்படின்னு அதை சொல்லலாம். மெயினாக வந்து சோசியலிச யதார்த்தவாத இலக்கியத்தில் வந்து அஹ், கார்கியை தான் முதல்ல சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஷொலோகோவ், ஜிங்கிஸ் ஐத்மாத்தவ், அப்புறம் வந்து அஹ், நிக்கலாய் அஸ்திர ஆஸ்திரகோவ், இந்த மாதிரி அஹ், சோவியத் அஹ், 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 எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருந்தாலும் அஹ், கோர்கியை தான் வந்து அஹ், எல்லாரும் ந- முன்ன அஹ், முதல்ல இருக்கிறதா சொல்லுவாங்க. ஆனால் இந்த இந்த கதையை வந்து அஹ், உருவானதுக்கான பின்புலம் என்னன்னா, அஹ், கொஞ்சம் நம்ம வந்து அஹ், ரஷ்யாவோட அஹ், வரலாறை வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த கதையோட கான்டெக்ஸ்ட் வந்து நல்லா புரியும். ஆம், ரொம்ப நீண்ட நெடுங்காலமாகவே ரஷ்யால வந்து ஜார் மன்னர்களோட ஆட்சி தான் நடந்துட்டு இருந்திருக்கு, ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரைக்கும். ஆஹ் அப்படி நடந்துகிட்டு இருக்கிறப்போ வந்து ஆஹ் முக் முக்கியமான ஒரு ஆஹ் விஷயம் என்னன்னா, அக்ரேரியன் ரிஃபார்ம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்னில் அலெக்சாண்டர் த அலெக்சாண்டர் டூ என்கிற ஜார் மன்னர் வந்து செர்ஃப்டம், அதாவது பண்ணை அடிமை முறையை வந்து ஆஹ், நீக்கிறாரு. அது என்ன காரணம்னால்னா, அது நிறைய எதிர்ப்பு வருது. ரொம்ப ரொம்ப காலங்களாக வந்து பண்ணை அடிமை முறை வந்து என்னன்னா, ஆஹ், பண்ணையாள்கள் வந்து ஆஹ், நிலப்பிரபுக்களுக்கு கீழே வந்து அவங்கவுங்க நிலப்பிரபுக்களுக்கு கீழே வந்து ஆம், வே- வேலை ரொம்ப கம்மியான சம்பளமோ இல்லை சம்பளமே இல்லாமல் கூட வேலை செய்யணும். இது வந்து ஆஹ், அடிமைத்தனத்துக்கு, அதாவது ஸ்லேவரிக்கும் இதுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. ஸ்லேவரியில் வந்து ஆம், அந்த ஸ்லேவ்ஸை, அடிமைகளை வந்து ஒரு உடைமையாக விற்கவோ வாங்கவோ முடியும். ஆனால் இங்கே செர்ஃப் செர்ஃப் செர்ஃப்ஸை வந்து அப்படி விற்க முடியாது. ஸோ இந்த ரிஃபார்ம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நிறைய விவசாயிகள் ஆஹ், ஆஹ், வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அது வரைக்கும் வந்து ஒரு அளவுக்கு ஆஹ், அந்த நிலப்பிரபுக்கள் கீழே வேலை பார்த்துட்டு இருந்தவங்களை வந்து திடீர்னு ஆஹ், எங்கனாலும் நீங்கள் போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான சிஸ்டம் செட்டப் இல்லை. ஸோ அதனால் அவங்க வாழ்வாதாரத்துக்காண்டி நிறைய பேர் வந்து ஆஹ், ஆஹ், நகரங்களை நோக்கி வர்றாங்க. ஆஹ், இது வந்து அது ஆயிரத்தி எண்ணூ எண்ணூறுகளோட கடைசியிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தோட ஆஹ், ஆரம்ப காலகட்டங்களையும் நிறைய ஃபேக்டரிஸ் வந்து ம், பெரிய பெரிய ரஷ்யாவில் இருக்கிற பெரிய பெரிய நகரங்கள்ல ஆரம்பிக்கப்படுது. அதனால இந்த கிராமத்துலேருந்து வர்றவங்க வந்து தன்னோட உழைப்பை வந்து ம், விற்கிறதுக்காண்டி, லேபரை வந்து விற்கிறதுக்காண்டி ஆஹ், நகரங்களுக்கு வர்றாங்க. அப்படி வரும்போது வந்து அவங்க நிறைய சுரண்டப்படுறாங்க. எக்ஸ்ப்ளாய்டேஷன் நிறைய இருக்குது. அவங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அவங்க அஹ், வேலை செய்கிற இடங்கள் வந்து எந்த ஒரு ரெகுலேஷன் கிடையாது, ரொம்ப சேஃப்டி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி வந்து அஹ், கூலி, மினிமம் வேஜஸ் வந்து சரியாக கொடுக்கப்படுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது வந்து மக்கள் கொதிப்படைகிறாங்க. ஸோ அதனால நிறையா ஆஹ், எதிர்ப்புகள் நிறைய வருது. ஸோ இப்படி அந்த கல்மினேஷன் ஆஃப் the resistance வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில், அதை தான் வந்து முதல் ஆஹ், ரஷ்ய புரட்சின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் ஒரு பாதிரியார் கபான்ங்கிறவர் வந்து எல்லாம் ம், இந்த மாதிரி பாட்டாளி மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு, அவர் பாதிரியார் தான், அவர் வந்து அஹ், இடதுசாரி அஹ், கொள்கையோ இல்லை சோசியலிசமோ இல்லை அந்த மாதிரி பொதுவுடைமை கொள்கையோ எல்லாம் இரு- இருக்கிற ஐடியா இல்லாதவர். ஆனால் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஜார் மன்னனோட செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல இருக்கிற வின்டர் பேலஸ்க்கு வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்க போறாங்க. அதை அப்போ ஆனால் வந்து ஆஹ், கு- அவங்கள மீட் கூட பண்ணாம ம், ஜார் மன்னரோட கசாக்ன்ற அந்த கேவல்ரி குதிரைப்படை மூலமா வந்து துப்பாக்கி சூடு நடத்தியும் ஆம், விரட்டி அடிக்கிறாங்க. அதுல வந்து இரநூத்தம்பது பேர் இறந்து போயிடுறாங்க. அதனால் அதை வந்து பிளடி சண்டே அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம் நடக்குது. இதே காலகட்டத்தில் ரஷ்யா வந்து அப்போ இம்பீரியலிசம், அதாவது ஆஹ், அர மன்னராட்சி நடந்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் ரஷ்யாவுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு குறைபாடு என்னன்னா, ஆஹ், வடக்க இருக்கிற எல்லா கடலுமே வந்து முக்காவாசி எட்டுலேருந்து ஒன்பது மாதம் வந்து பனியாக உறைஞ்சிரும். ஏன்னா மே- ரொம்ப குளிர்ற நாடு. ஆம், ரஷ்யாவோட அ, அகலம் பார்த்தீங்கன்னா ப இன்னைக்குமே பதினோரு டைம் ஜோன் சொல்லுவாங்க. அதாவது பதினோரு ம், நேரம் இருக்கிற அந்த கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய கண்ட்ரி அது. ஸோ அதில் வந்து ரொம்ப வார்ம் வாட்டர் போர்ட் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே அஹ், உறையாத தன்மையுடைய துறைமுகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, பிளாக் சீல இப்போ இருக்கிற அந்த கிரைமியா ரீஜனில் ஒன்று, அப்புறம் வந்து முர்மான்ஸ்க்கு மேலே அது வந்து எட்டு மாதம் ஒன்பது மாதம் உறைஞ்சிரும். அதை தவிர்த்து பசிபிக் ஓஷனில் இருக்கிற கிழக்கே இருக்கிற விளாடிவாஸ்டாக் தான் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய நாட்டுக்கு இருக்கிற ஒரே துறைமுகங்கள். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து அந்த டயத்தில் மஞ்சூரியாவில் வந்து எப்பயுமே உறைஞ்சு போகாத ஒரு துறைமுகம் இருக்குது. அதுக்கு வந்து ரஷ்யா வந்து அதை கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க, எக்ஸ்பான்ஷனிசம். அப்படி இருக்கிறப்போ அதுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஜப்பான் வந்து அந்த ரீஜனையும் கொரியாவையும் வந்து ஆக்கிரமிச்சு பண்ணும்போது அந்த ஃபைட் ருசோ ஜாப்பனீஸ் வார்னு சொல்லுவாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம் வந்து ஒரு முடிவுக்கு வருது. எப்படி வருதுன்னா, ரஷ்யா வந்து தோற்று போகுது அந்த அந்த போரில், ஜப்பான் வந்து ஜெயிச்சிருது. ஸோ அதனால் அவங்க வந்து ஒரு ட்ரீட்டி போட்டுக்கிறாங்க. எதுக்காண்டி இதை சொல்கிறேன்னா, இந்த படை வீரர்கள் கூட நிறைய பேர் வந்து போர் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள வந்து டீகமிஷன் பண்ணுறாங்க எல்லாரும். அந்த இன்ஃப்ளக்ஸ் ஆஃப் பீப்புள் கூட வந்து இந்த பாட்டாளி மக்களோட குரூப்பில் வந்து சேரும்போது இன்னும் வேலை வாய்ப்புகள் கம்மியாகுது. வேலை செய்கிற அந்த சூழ்நிலை ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த இந்த பின்புலத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா குவார்கி வந்து எதுக்காண்டி இந்த நூலை எழுதினாருன்றதை வந்து கிளியராக தெரியும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் அந்த ஃபர்ஸ்ட் ரஷ்யன் ரெவல்யூஷன் சொல்கிறது வந்து தோல்வியில் முடியுது. அதனால் அந்த மாற்றம் வரணும்னு நினைக்கிற இந்த பாட்டாளி மக்கள் ப்ரொலிட்டேரியட் குரூப் வந்து ரொம்ப டிஜெக்ட் ஆகி போயிடுறாங்க. ஸோ அந்த டயத்தில் வந்து அவங்கள ஒரு ஊக்கப்படுத்துறதுக்காண்டி தான் இந்த கதையை எழுதுறாரு, தாயின்ற இந்த கதை. ஆக்சுவலாக அவரை அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எழுதுனதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச நூல் தாயின்லாம் சொல்ல முடியாது, பட் அதோட கரு வந்து ரொம்ப அந்த டயத்துக்கு ரொம்ப ரெலவெண்ட்டாக இருந்ததுனால தான் அந்த புக் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுன்னு சொல்கிறாரு. இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இது அவராக எழுதின புனைவுன்னு நினைப்பாங்க. அப்படி அது இல்லைன்றதையும் நான் ரிசர்ச் பண்ணி படித்ததில் தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் வந்து அவருக்கு ரொம்ப தூரத்து சொந்தமாக இருந்த இதே மாதிரி அண்ணா ஜொலமோவா, அப்புறம் வந்து அவரோட அந்த அம்மாவோட பையன் பியோத்தர் ஜொலமோவ் அப்படிங்கிறவங்க வந்து நீஷ்னி நவ்கரோதுன்ற அவரோட சொந்த ஊர் பக்கத்தில் கப்பல் கட்டும் ஒரு தொழிற்சாலையில் இதே மாதிரி இந்த கதையில் வர்றது மாதிரியே நிகழ்வுகள் நடந்ததை அதை தழுவி தான் எழு எழுதியிருக்காரு. ஸோ இந்த இந்த கதையை வந்து படிக்காதவங்களுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாப்ட் அது அடுத்து சொல்கிறேன். ஆனால் இந்த படித்தவங்களுக்கு நான் சொன்ன கான்டாக்ட்ஸ் தெரியும். ஏன்னா அம் மகன், அவன் அம்மா மகன், இந்த இந்த உறவு தான் இந்த கதையோட மெயினான கதாபாத்திரங்கள். ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து இந்த தாய் நாவல் வந்து எழுதப்படுது. ஸோ இதை எழுதப்பட்ட கொஞ்ச நாள்லயே வந்து ரொம்ப ரஷ்யாவில் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு இதாகிடுது. ஸோ கார்கிக்கு வந்து மாக்சிம் கார்கியை பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து சின்ன வயசுலேயே அனாதையான ஒரு அனாதையாயிடுறாரு. அப்பா அம்மா இல்லை. அவங்க அம்மா வழி தாய் தாயோட அம்மா தான், அதாவது பாட்டி தான் வளர்க்குறாங்க. ஸோ அதனால் சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சவர். நிறைய இந்த மாதிரி ப்ளூ காலர் ஜாப், அதாவது உடல் உழைப்பு செஞ்சு செய்கிற வேலைகள் நிறைய செஞ்சுருக்காரு. ஸோ அதனால் அவர் வந்து வெறும் ஒரு இன்டலெக்டாக இருந்து அப்சர்வேஷனில் மட்டும் எழுதலை. அவரும் அந்த ஒர்க்கிங் கிளாஸோட இருந்ததுனால அவரோட அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி, அதை யதார்த்தங்கள் தெரிஞ்சு தான் இந்த கதையை நான் எழுதுறாரு. ஸோ அப்படி எழுதுகிற காலகட்டத்தில் வந்து இந்த இந்த நூல் வந்து ரொம்ப பிரபலம் அடையுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த நூலோட ரொம்ப ஷார்ட் எக்ஸாப்ட்னு பார்த்தா, தொழிற்சாலையில் வேலை செய்கிற தொழிலாளர்களோட நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்கிற அந்த காலகட்டத்தில் படிப்பறிவும் கம்மி, குடிப்பழக்கம், ஆல்கஹாலிசம் வந்து நிறைய இருக்குது. அப்புறம் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ், வீடுகளில் வந்து பெண்கள் தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க இந்த விஷயத்தில். ஸோ அப்படி இருக்கிற ஒரு குடும்பத்தில் தந்தை வந்து குடிப்பழக்கத்தினால இறந்ததுக்கப்புறம் ஒரே பையன், அவர் வந்து திருப்பியும் அவரும் அதே அவங்க அப்பா வழியிலேயே ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போகிறாரு. முதல்ல வந்து குடிக்க ஆரம்பித்து அவங்க அப்பா மாதிரியே இருந்தாலும் படிக்க வாசிக்கிற பழக்கத்தினால மற்றும் ஒரு சில இந்த இடதுசாரி கொள்கைகள் மேலே ஈர்ப்பு இருக்கிற நண்பர்களோட பழக்கத்தினாலையும் அவரோட அந்த மென்டாலிட்டி வந்து மாறுது. மாறும்போது என்ன ஆகுதுன்னா, நிறைய கூட்டம் கூடுறாங்க, நிறைய படிக்கிறாங்க, நிறைய விவாதம் செய்கிறாங்க. அப்படி விவாதம் செய்யும்போது வந்து இந்த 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 சிஸ்டத்துக்கு மேலே வந்து ஒரு அப்ரசிவ் சிஸ்டத்துக்கு மேலே வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ், எதிர்ப்பு தெரிவிக்கணுன்ற ஒரு ரீசன்னால அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, துண்டு பிரசுரங்கள், அதாவது பேம்ஃப்ளெட்ஸ் அடித்து தொழிற்சாலைகளுக்கும் வேற வேற இடங்களுக்கும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு வேலையும் இல்லை. ஏன்னா ஜார் மன்னரோட ரகசிய போலீஸும் ஒற்றர்களும் வந்து கா தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து இந்த மாதிரி அன்ரெஸ்ட் வந்துடும், அவங்களோட பவர் வந்து இதாயிருன்றதுக்காண்டி வந்து போலீஸோட பவர்னால வந்து எந்த டைம்னாலும் யாருனாலும் அரெஸ்ட் பண்ணலான்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சூழ்நிலையில் இருக்காங்க. அப்படி இருக்கிற அந்த அந்த பாவல்ங்கிறவரோட தாய் தான் வந்து நம்ம முக்கியமான கதாபாத்திரமே. அவங்க வந்து பெல பெலகோயான்ற அவங்க பேர் அவங்க பேர். ஆனால் ரொம்ப படிக்காத விதவை, ரொம்ப கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க, ரொம்ப பயந்தவங்க. ஸோ அப்படி இருக்கிற ஒரு தாய் மகன் வந்து அரெஸ்ட் ஆகும்போது மகனோட கொள்கைகளை எப்படி முன்னெடுத்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகு ஆகுறாங்க. எப்படி வந்து சூழ்நிலை வந்து எப்படி ஒரு ரொம்ப பயந்த ஒரு நபரை கூட வந்து கம்ப்ளீட்டாக மாற்றும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக சொல்கிற ஒரு புதினம் இது. இதில் வந்து இந்த இது இது வந்து மெயின் கதை கரு. ஆனால் இதில் வந்து நீங்கள் வா வாசிச்சிங்கன்னா இதில் நிறைய டயலாக்ஸ் இருக்கும். அதாவது இருக்கிற கதாபாத்திரங்களுக்கு நடுவில் வந்து பேச்சு, விவாதங்கள். ஸோ அந்த இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு பிரச்சனையை வந்து எப்படி நிறைய பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்கு வந்து அவங்கவுங்களோட பின்புலத்து மூலமாக பார்க்கும்போது எது முக்கியம் எது முக்கியம் இல்லை, அந்த மாதிரி விவாதங்கள் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ முக்கால்வாசி ருஷ்ய எழுத்தாளர்கள் மாதிரி தான் இந்த நூலும் இருக்கும். ஏன்னா எதுக்காண்டி சொல்கிறேன்னா, டால்ஸ்டாயிலிருந்து தஸ்தயாவ்ஸ்கி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எலாபரேட்டாக எழுதுவாங்க. அது வந்து அதே அந்த ஸ்டைல் தான் கார்கியும் அதில் ஃபாலோ பண்ணியிருப்பார். ஸோ கொஞ்சம் பொறுமை படிக்க வேண்டியிருக்கும். இடையில கொஞ்சம் நிறையா டயலாக்ஸ் இருக்கும். பட் ஆனால் அந்த நூலை வந்து நீங்கள் மூடும்போது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கும். மெயினாக நான் வந்து இந்த புக்கை வந்து எதுக்காண்டி எம்ஃபசைஸ் பண்ணுறேன்னா, அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வந்து அதாவது எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுற ஒர்க்கிங் கிளாஸோட குரலாக ஒலித்த இந்த நூல். ஆனால் இன்றைக்கும் டு சம் டிகிரி இந்த கான்டென்ட் வந்து கண்டிப்பாக ரெலவெண்ட்டாக தான் இருக்குன்றது தான் வந்து ஒரு ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ஸோ இந்த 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 நூலோட இந்த இந்த பார்வை வந்து இன்றைக்கும் ரொம்ப ரெலவெண்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் படிக்கலைன்னா கண்டிப்பாக வாங்கி படித்து பாருங்கள். ஆங்கிலத்தில் நான் ஒரு தடவை படிச்சிருக்கேன், தமிழில் நான் பலமுறை படிச்சிருக்கேன் இந்த நூலை. அதே மாதிரி இந்த நூலை படித்ததுக்கப்புறம் நான் சின்ன வயசுலேருந்து நிறைய தடவை படித்ததுக்கப்புறம் ஜென்ரலாக வந்து இந்த ஆசிரியர் கார்கி மேலே வந்து எனக்கு ஒரு தனியாக ஒரு ஆர்வம் வந்ததுனால அவரோட பயோகிராஃபிஸ் வந்து சுயசரிதை வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். அப்படி படித்த ஒரு புக்கை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது வந்து இந்த நூல் தான். ஸோ இது வந்து இது எழுதினவர் வந்து ஹென்ரி ட்ராயாட். ஸோ எதுக்காண்டி இந்த ஆத்தரை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னா, ருஷ்ய இலக்கியங்கள் மேலே உங்களுக்கு வந்து ரொம்ப ஈடுபாடு இருந்ததுன்னா கோகல் ஆகட்டும், துர்கனவ் ஆகட்டும், தஸ்தயாவ்ஸ்கி ஆகட்டும், டால்ஸ்டாய் ஆகட்டும், பூஷ்கின் ஆகட்டும், லெர்மந்தவ் ஆகட்டும், இவங்க எல்லார பற்றின தனித்தனியாக ரொம்ப சுவாரஸ்யமான பயோகிராஃபியை வந்து ஹென்ரி ட்ராயட் எழுதியிருக்காரு. இந்த நூல் வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் ஈபேல பழைய புக்ஸில் தான் நான் வாங்கினேன் நான். ஸோ நான் எல்லாமே முக்கால்வாசியான நான் இப்போ சொன்ன எல்லா ஆத்தர்ஸோட பயோகிராஃபியும் நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த புக்கில் வந்து அவரோட வாழ்க்கை எப்படி வந்து அவர், அதாவது சின்ன வயசில் எப்படி இருந்தார், அவர் எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரு புரட்சி கொள்கைகள்னால வந்து நாடு கடத்தப்படுறாரு ஜார் மன்னர்களால், இத்தாலியில் போய் ஒரு பல ரொம்ப வருஷங்கள் இருக்கார். அவரோட பேரே வந்து ஒரிஜினல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அலெக்ஸி மேக்சிமோவிச் பெஷ்கோவ், அதுதான் ரஷ்யனில். ஆனால் அவரை வந்து ஏன் பட்டப்பேர் கார்கின்னு வைக்கிறாங்கன்னா, சின்ன வயசுல இருந்தே வந்து ரொம்ப ஷார்ப் டங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது சுல்லுன்னு கிரிட்டிசிசம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக சொல்கிற அந்த பழக்கம் இருந்ததுனால ருஷ்ய மொழியில வந்து கசப்புத்தன்மைக்கு வந்து கோர்க்கின்னு சொல்லுவாங்க. கோர்க்கி வந்து கசப்புத்தன்மை என்று சொல்றதுனால அவர் அவரோட கசப்பான அந்த நாக்கை சொல்றதுனால அவரை வந்து சின்ன வயசுலேருந்தே கோர்க்கின்னு எல்லாருமே கூப்பிடுறதுனால அதே அவர் பட்டப்பேரை வச்சுக்கிட்டார். ஸோ அந்த மாதிரி அது அதை அது போக அந்த காலகட்டத்தில் இருந்த பெரிய ரஷ்ய ஆளுமைகள் ஆன டால்ஸ்டாய், ஆண்டன் செக்காவ் மற்றும் ஈவன் லெனின், ஸ்டாலின் கூட கூட ரொம்ப நட்பு இருந்திருக்கு அவருக்கு. இவங்க எல்லாருமே ஒரே கொள்கை கொண்டவங்களும் கிடையாது. ஆனால் ஒரு எழுத்தாளன்ற முறையில் வந்து இவரை வந்து ரொம்ப கொண்டாடுற ஒரு நாடு இன்னைக்கும் ரஷ்யாவில். ஸோ எப்படி வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வந்து நோபல் ப்ரைஸு கொடுக்குறாங்களோ அது மாதிரி சோவியத் யூனியனில் வந்து அந்த கோர்க்கி லிட்ரேச்சர் அவார்டுன்றது வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கு அப்போது. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொண்ட இந்த நூலை வந்து நான் அதை இந்த இந்த நூல் படித்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா தாய் இந்த ஹென்ரி ட்ராயட்டோட ஆட்டோபயோகிராஃபியும் நீங்கள் படிக்கலாம். அது போக அவர் வந்து மை சைல்ட்ஹுட்ன்ற அவரே ஒரு ஆட் சாரி அது வந்து பயோகிராஃபி, கார்கி வந்து ஆட்டோபயோகிராஃபி வந்து மை சைல்ட்ஹுட்னு எழுதியிருக்காரு. ஸோ அந்த அந்த புக்கும் படிக்கலாம். பட் எனக்கு வந்து ஹென்ரி ட்ராயட்டோட இந்த பயோகிராஃபி ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த நம்ம ஊரில் வந்து ஜென்ரலாக இடதுசாரி கொள்கைகள், இடதுசாரிகள் இல்லைன்னா வந்து கொஞ்சம் இந்த பொது உடைமை கொள்கை இருக்கிறவங்களை வந்து அணுகி கேட்டிங்கன்னா, ஈவன் தமிழ்நாட்டிலையும் சரி, உங்களுக்கு ரொம்ப தாக்கத்தை உண்டு பண்ண ஒரு சோசியலிச யதார்த்தவாத இலக்கியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து தாய் தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது இது ஒரு முக்கியமான ஒரு ஐடியாலஜிக்கல் புக்கு. இது வந்து ஒரு நாவலாக கூட கடந்து போயிட முடியாது. இதில் வந்து நிறைய ஐடியாலஜிக்கல் கான்செப்ட்ஸ் எல்லாமே இருக்குது இதில். ஸோ இந்த புக்கு படிக்க உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு ஐநூற்றம்பது பக்கம் இருக்குது இந்த புக்கு. இது படிக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, சோவியத் யூனியனில் இந்த நூலோட கதையை வந்து ரெண்டு தடவை மூவியாக எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் பிளாக் அண்ட் ஒயிட், அப்புறம் வந்து அந்த மௌன படம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப பழசு, அது அதுவும் யூடியூப்பில் இருக்குது. அது போக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் இந்த கதையை வந்து ரொம்ப அருமையாக கலரில் வந்து மாஸ் ஃபில்ம் வந்து அப்போ சோவியத் யூனியனில் இருந்த மாஸ் ஃபில்ம் வந்து படமாக எடுத்திருக்காங்க. ஸோ இந்த புக்கு உங்களுக்கு படிக்கிறதுக்கு என்னால் இவ்வளோ பெருசெல்லாம் படிக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா படத்தை பாருங்கள். படமும் ரொம்ப கிட்டத்தட்ட புக்கை நெருக்கி பிளாட் வந்து ரொம்ப சிமிலராக தான் இருக்கும். ஸோ அது அதுவும் படி பார்க்கலாம். இல்லைன்னா தமிழில் வந்து கண்டிப்பாக கிடைக்கிது. ஏன்னா நான் நிறையா புத்தக கண்காட்சிகள்லாம் பார்க்குறேன், இந்த தாய் தான் நிறையா காமிக்கிறாங்க. அதேமாரி நிறைய பேர் வாங்கியும் வச்சுருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த அதாவது மற்ற மொழிகளில், இந்திய மொழிகளில் இது வந்து டிரான்ஸ்லேட் செய்யப்பட்டிருக்கான்றது வந்து எனக்கு தெரியல. பட் நம்ம we are very lucky. ஏன்னா தமிழகத்தில் தொமுசி வந்து நமக்கு இந்த நூலை வந்து கொடுத்துருக்காரு. இன்னொருத்தர் கூட டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். பட் அது அவ்வளோ ஃபேமஸாக இல்லைன்றதும் தெரிய வந்தது. ஸோ இந்த இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு நூல். இதை தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிவ்யூ பண்ணியிருக்கணும். பட்டு அந்த ஆர்டர் மாறிடுச்சு. ஸோ இந்த நூல் வந்து கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த கருத்து இதில் ஏற்பட்ட எந்த தாக்கம் ஏதாவது இருந்ததுனாலும் கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு வேறு யாருக்காவது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ இந்த மாதிரியான கான்டென்ட்ஸ் வந்து பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோட சேனலை வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு முடிஞ்சால் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி நிறையா சுவாரஸ்யமான நூல் விமர்சனங்களோட அடுத்த முறை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.